ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ காலையிலே நேரமாக கீரைக்கு வந்துட்டுங்க. அது என்ன வந்தாச்சு. நம்ம வேலையை நம்ம பாட்டுக்கு செஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதாங்க. இந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் செய்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வாரம் கோயில் விசேஷம் வருங்க. உள்ளூர் கோட்டமணிப்பன் கோயில் விசேஷம் வருங்க. செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி வரைக்கும் ச நோம்பி விசேஷம் வருங்க. அதனால் இந்த வாரம் ஒரு நாள் இடாத கீரை எடுத்தோம்னா அடுத்த வாரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். அப்போ தனிக்கேன்னு கேட்பான், கடை வெட்டுக்கலாம் போடணுங்க. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இளவரசு தம்பி அங்கே போயிட்டாருங்க. அவர் அவர் ஊர் பக்கமாக போயிட்டார். இங்கே இருந்தாலும்னா கூப்பிடுவார், தனிக்கேன் வேணும்பார், கீரை வேணும்பார். எங்களை பார்க்கறக்கு வந்துடுவார். அவரும் சரி, நாங்களும் போயிடுவோம் பார்க்கறக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் அங்கே போயிட்டார். கொஞ்சம் தூரம் அதிகமாகறனால நானும் அதிகமாக போக முடியாதுங்க. ரொம்ப தூரம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர்னா கூட போய்க்குவேன். பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே வரும். இது வருத்தந்தாங்க. இங்கே இருந்தாருன்னா கொஞ்சம் போய்க்குவா, பார்த்துக்குவா. அப்புறம் அவரும் வந்துடுவார். அப்புறம் நேற்று வந்தாருங்க. வந்து பார்த்துட்டு பேசிட்டு போய் டீ கடையில் போய் நாங்கள் டீ சாப்பிட்டு அப்புறம் அவர் கிளம்பிட்டாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை நம்ம எடுத்து கொடுத்தா வாங்கி தர மா வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
நம்பர் அருமையான கீரை.
ம் ம்.
கட்டு பாருங்க, பெரிய கட்டு. சத்தியவேலண்ணா, இது கட்டு பெரிய கட்டுன்னா அது திருப்பூரில் அந்த தென்னம்பழம் மார்க்கெட்டில் இது ரெண்டாக பிரித்து கட்டுவாங்க.
ம் ம். ம்.
பத்து பத்துன்னு இருபது ரூபாய்க்கு விற்பாங்க.
அதை வச்சுருங்க. ஒரு கட்டு போதுங்களா?
நான் பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிறேன்.
இங்கே. ம்
அஞ்சு ரூபா தான் கம்மியாக விற்கிறேன்.
ம் ம்.
பாருங்கள், இவங்க விலை எச்சுங்கிறாங்க.
ஒரு கட்டு
அப்புறம் அந்த கீரை எடுங்கிறாங்க. பூ வரும். பூ வந்து என்னங்க, கீரை ருசியாக இருக்கும்ல.
ஒரு கட்டு போதுங்களாப்பா? ம், அதான் அதுக்கு ஒரு கட்டு.
பூ பிடிக்காது எப்படிங்க கீரை வரும்?
ம்.
இப்போ ரெகுலராக பிடுங்க முடியுங்களா?
நாலு கட்டு எடுத்துருக்கேனே.
இளங்கீரையே பிடுங்க முடியுங்களா? வாங்கிட்டீங்களா? என்னென்ன கீரை?
நாலு கட்டு.
நாலு கட்டுக்கு அறுபது ரூபாக்கா. ஆனால் கீரை விற்கிறது பெரும்பாடுங்க.
இருக்கு.
ஒவ்வொருத்தர்கிட்ட பேசி உண்மையில்
பேசி நான் பேசிட்டு இருந்தேன்.
அதானே.
பேசி தான் விற்க முடிய மாட்டேங்குது. வாயில் புள்ள தாங்க பொழைக்கி. வாய் பேசாத இருந்தால் பொழைக்கவே பொழைக்காது.
இந்தாங்க.
யார்கிட்ட வீடியோ கால் பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆமாங்க. அறுபது ரூபா அறுபது ரூபா வாங்குறதுக்குள்ளே நல்லா பேசணும் மாட்டேங்குது.
நான் எனக்காச்சும் பேரம் பேசிட்டு நின்றுக்கிறேன் நீங்கள்.
பேரம் பேசலைக்கா, பூவாக இருக்குன்னீங்களா?
ஆ, அப்புறம் பூ, அப்புறம் பூவாக இருக்கிறதுனா பூவை ஐயா ஐயா பூவாக இருக்கிறது இல்லைங்க. எனக்கெல்லாம் அதெல்லாம் டைம் இல்லைங்க அரியறதுக்கு. ஆ, அதுக்காக தான் சொல்கிறேன்.
அப்படிங்களா?
நான் பூவுக்காக யோசிக்கல, வேலை அது ரிஸ்க்கு பூவாக.
சரி சரி. அதாவதுக்கா, ஒரே தோட்டத்தில் பிடுங்கிட்டு வரோம்க்கா.
ம்.
அது வந்து ஒரு இளங்கீரையும் வரும். இப்போ இளங்கீரையும் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்களா?
ம். ம்.
இளங்கீரையும் வாங்கியிருக்கிறீங்களா?
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போகலாம். இன்றைக்கி என்னங்க இப்படி போயிட்டுருக்குது, எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கிறா. பசி வேற வயிற்றுக்குள்ளுது, சாப்பிடணும். சத்திவேலண்ணன் வேறு ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிடுனாரு. மணி ஒம்பது ஆகி போச்சு. பசிக்குது. இன்னொரு பத்து புடி இருக்குங்க, பத்து புடி இருக்குது, விற்கணும். என்ன பண்ணுறது, அக்காட்டையும் கொண்டு போய் போட முடியாதுங்க. சரி, நம்ம நடக்கிற நடக்கட்டும், நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கையில் இல்லை இல்லைங்க. அந்த அக்கா இருக்குதுங்க, இருக்கு காட்டுறேன். அந்த அக்கா எடுப்பா அப்படி போயிட்டு அப்படி உள்ளே போயிட்டு அப்படி பத்து புடி எடுப்பா அப்படிங்க. போய் அந்த அக்காட்ட கொடுத்துட்டு கிளம்பிட வேண்டிய, ஏதோ ரேட்டை போட்டு கொடுத்துட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதாங்க. பத்தாம் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு வந்தேன். கீரை நாலு புடி இருந்துச்சு, கொடுத்துட்டேன். நாளையுமே பாலக்கீரை சிறுகீரை மூணு புடி இருந்துச்சு, ரெண்டு ரெண்டு புடியாக கொடுத்துட்டேன். நீ வீட்டுக்கு கிளம்பலாங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேங்க, தண்ணி வீட்டுக்கு வந்தேன். அதுக்குள்ளே மேஸ்திரி தண்ணி கேன் கேட்டாருன்னு இங்கே கொண்டு வந்துட்டேன். வந்தோன்னே நம்மளுக்கு அடுத்தடுத்து வேலை இருந்துகிட்டே இருக்குது. கூப்பிட்டாரு வரையிலேயே கொண்டு வந்து நீ வீட்டுக்கு போகணும், மறுபடியும் இன்னும் கேன் கேட்குறாங்க, கொண்டு போகணும். யாருங்க செம்பருத்தி பூ அழகாக இருக்குங்க, இந்த இடமே சூப்பராக இருக்குங்க. இருங்க காட்டு. அது அது கழட்டுறது இல்லைங்க, தூக்குறது. பாருங்க மூங்கல், இதை பார்த்துருக்குறீங்களா? இந்த மூங்கில் நேச்சர். இந்த சைடு வீடு கட்டி இது பண்ணுவாங்க. என்ன கட்டடத்து வேலை செய்கிறாங்க பாருங்க, கட்டடத்து வேலை செய்கிறாங்க. நானும் இந்த வேலை தான் செஞ்சிட்டு இருந்தேங்க, கட்டடத்து வேலை செஞ்சிட்டு இருந்தேங்க. அப்புறம் வருமானம்லாம் ஃபுல்லாக இருக்குது, ஆயிரரூவா இருக்குது ஒரு நாளைக்கு. நான் செஞ்சுட்டு தான் இருந்தேன். எனக்கு ஃபோன் பேசக்கூடாதுன்னாங்க, அதனால் அந்த வேலையும் வேண்டாம் அப்படின்ட்டு வந்துட்டேங்க நான். ஏன்னா அப்புறம் தனி கேன் போட்டிருக்கனால ஃபோன் பேசினா இது பண்ணுறேனாங்க. அதனால் சரி நம்மளுக்கு நம்ம சொந்தமாகவே வச்சுக்கலான்ட்டு தான் அந்த கீரையை எடுத்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோன்னே வேலை இருக்குது அடுத்தடுத்தது. நான் வந்தோடனே கேன் கொண்டு போய் போட்டேங்க. நீ அப்படியே வேலை செய்யணும். நீ சாயந்தரம் கீரை எடுக்கலாமா வேண்டாமா என்னன்னு தெரில. இன்றைக்கே நூறு புடி எடுத்தேங்க. ரொம்ப சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டே பெட்ரோல் தான் முடிஞ்சிருக்க வழியாக கீரை விற்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.